பின்வரும் தொடர்களிலுள்ள உவமை, உவமேயம், உவம உருபு ஆகியவற்றைக் கண்டறிந்து எழுதுக. மலரன்ன பாதம். மலர் உவமை, பாதம் உவமேயம், அன்ன உவம உருபு. தேன் போன்ற தமிழ். தேன் உவமை, போன்ற உவம உருபு, தமிழ் உவமேயம். புலிபோலப் பாய்ந்தான் சோழன். புலி உவமை, போல உவம உருபு, பாய்ந்தான் சோழன் உவமேயம். மயிலொப்ப ஆடினாள் மாதவி. மயில் உவமை, ஒப்ப உவம உருபு, ஆடினாள் மாதவி உவமேயம். மதிப்பீடு குறுவினா: உவமை, உவமேயம், உவம உருபு விளக்குக. ஒப்பிட்டுக் கூறப்படும் பொருளை உவமை அல்லது உவமானம் என்பர். உவமையால் விளக்கப்படும் பொருளை உவமேயம் என்பர். இந்த தொடரில் வந்துள்ள போல, போன்ற என்பவை உவம உருபுகளாகும். ஒப்பிட்டு, ஒப்பீட்டிலிருந்து உருபுகளாகும் வரைக்கும் ஃபர்ஸ்ட் கொஸ்டினுடைய ஆன்சர். உவமை அணிக்கும் எடுத்துக்காட்டு உவமை அணிக்கும் உள்ள வேறுபாடு யாது? ஒரு பாடலில் உவமையும் உவமேயமும் வந்து உவம உருபு வெளிப்படையாக வந்தால் அது உவமை அணி எனப்படும். உவமை அணி எனப்படும். உவமை ஒரு தொடராகவும் உவமேயம் ஒரு தொடராகவும் வந்து உவம உருபு மறைந்து வந்தால் அஃது எடுத்துக்காட்டு உவமை அணி எனப்படும்.